அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு இந்த வீடியோனூடாக ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சொல்லித்தரலாம்னு நினைக்கிறேன். அதாவது அல்லாஹ் எங்களுக்கு தந்த ஒரு முக்கியமான ஒரு நியமத்து தான் இந்த thookkam, ஸ்லீப். ஆனால் இந்த தூக்கத்தை நாங்கள் தவற விடுறதால எங்களுக்கு எங்கெல்லாம் பிரச்சனைகள் நடக்குதுன்றதை தான் இன்ஷா அல்லாஹ் இது ஸ்பெஷலி ஸ்டடி பண்ணக்கூடியவங்க, படிக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பேரண்ட்ஸுக்கு ஒரு முக்கியமான ஒரு மெசேஜ்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், எக்ஸாம் கிட்டே ஆகிற நேரத்தில் அதிகமானவங்க என்ன செய்வாங்க, தூக்கத்தை தியாகம் செஞ்சு இரவு ரெண்டு மணி மூணு மணி மட்டும் என்ன செய்வாங்க, படிப்பாங்க. இப்படி படிக்கிறதால நாங்கள் என்ன செய்கிறோம், ஒரு பெரிய ஒரு அநியாயத்தை நாங்கள் செய்கிறோம். ஸோ அதைத்தான் நான் இந்த வீடியோ நூடாக நான் இன்ஷா அல்லாஹ் பேசுறதுக்கு இருக்கிறேன். அதாவது இது ஜான் ஹாப்கின்ஸ் என்று சொல்லக்கூடிய பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டியோட ஒரு ரிசர்ச் தான். அதாவது நார்மலி நாங்கள் ஒரு நாளைக்கு உங்களுக்கு தெரிஞ்ச விடயம், ஒரு நாளைக்கு six to eight hours, normally seven hours அல்லது எயிட் ஹவர்ஸ் நாங்கள் தூங்கணும், அப்படி தானே? ஸோ நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த எக்ஸாம் கிட்டேயாவி தூக்கத்தை தியாகம் செய்கிறோம், அப்படி தானே? ஸோ தூக்கத்தை தியாகம் செய்கிறதால என்ன நடக்குது என்றது தான் நான் இன்றைக்கு இந்த வீடியோ நூடாக நான் பேச இருக்கிறேன். அதாவது ஜான் ஹாப்கின்ஸ் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவில், அதாவது வேர்ல்ட் ஃபேமஸ் யூனிவர்சிட்டி ஒன்றில், அதாவது டாக்டர்ஸ் சயின்டிஸ்ட் எல்லாம் ரிசர்ச் பண்ண ஒரு ரிசர்ச் தான். அதாவது நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஹவர், ஒன் ஹவர் நாங்கள் வளமையாக தூங்குற தூக்கத்தில் ஒன் ஹவர் டிக்ரீஸ் ஆகினா ஒரு ஹவர் என்ன செய்யணும், நாங்கள் தூக்கத்தை குறைக்கிறோம். தூக்கத்தை குறைச்ச எங்களுக்கு என்ன நடக்குன்னு தெரியுமா? எங்கள்கிட்ட பிரெயினில் ஐக்யூ ஏரியாவில் ஒன் பர்சன்ட் அது என்ன நடக்குது, எங்கள்கிட்ட அதாவது ஐக்யூ செக்ஷன் குறையுது. ஒன் ஹவர் தூக்க லெஸ் பண்ணால் ஐக்யூ, ஐக்யூ நாங்கள் சொல்கிறது, அதாவது அதுதான் எங்களுக்கு ஸ்டடிக்கு முக்கியமானது. அதாவது ப்ராப்ளம் சால்விங், கொஷின்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது, அதை என்னன்றதை இது பண்ணிக்கொள்வது, இதுக்கு தான் தேவையான ஒரு பிரெயினில் ஒரு முக்கியமான ஒரு ஏரியா தான் ஐக்யூ ஏரியா. இந்த ஐக்யூ ஏரியா என்ன செய்யுதுண்டா, கொஞ்சம் கொஞ்சமாக டிக்ரீஸ் ஆகுது, குறையுது. ஒரு ஹவர் தூக்கத்தை குறைச்சா ஒரு பர்சன்ட், நூறு ரெண்டு வச்சுக்கொள்ளுங்களே, ரெண்டாவது தூக்கத்தை குறைச்சா ரெண்டு பர்சன்ட். இப்போ என்ன செய்வாங்க, எக்ஸாம் கிட்டே ஆகி ஒரு மாதம் ரெண்டு மாதமாக thookkam எங்களோட எத்தனை hour, three hours four hours இவ்வளோ தான் thookkam. மற்ற டைம் எல்லாம் நாங்கள் என்ன செய்கிறோம், நிறைய படிக்கிறோம். ஆனால் படிக்கிறதால நீங்கள் பாருங்கள், எக்ஸாம் ஹாலுக்கு போவாங்க. எக்ஸாம் ஹாலுக்கு போய் எக்ஸாம் எழுதுகிற நேரத்தில் தான் அவங்களுக்கு எக்ஸாம் பேப்பரை கைக்கு எடுத்தால் நிறைய விஷயம் விளங்காமல் போகும்.
மெமரி இருக்கும், ஆனால் மெமரிக்குரிய அடுத்த முக்கியமான செக்ஷன் தான் ஐக்யூ செக்ஷன். இந்த ஐக்யூ என்ன நடக்குது, அப்படியே குறைஞ்சிருக்கும். அதை சுட்டி இது ஆபத்தான ஒரு நிலைமை, நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. எக்ஸாம் கிட்டே ஆகினா, நாளைக்கு எக்ஸாம் என்றாலும் இன்றைக்கு நீங்கள் என்ன செய்யணும், வளமையாக தூங்குற thookkam செவன் டு எயிட் ஹவர்ஸ் நீங்கள் என்ன செய்யணும், கம்பல்சரி தூங்கணும். என்ன ஒர்க் இருந்தாலும் நீங்கள் ஸ்டடியில் மிஸ் ஆகினாலும் உங்களோட thookkam என்பது, ஸ்லீப் என்பது ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். ஸோ இது நான் சொன்ன ரிசர்ச் ஜான் ஹாப்கின்ஸ் என்று சொல்லக்கூடிய வேர்ல்ட் ஃபேமஸ் யூனிவர்சிட்டியோட ரிசர்ச் தான். ஸோ மிஸ் பண்ணிக்கொள்ளவானம். டெய்லி வளமையாக தூங்குற தூக்கத்தை மட்டும் குறைச்சிடவானம். தூக்கத்தை குறைச்சா உங்களோட ஐக்யூ கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் இன்ஷா அல்லாஹ். அதை சுற்றி என்ன ஒர்க் இருந்தாலும் தூக்கத்தை குறைக்காம என்ன செய்யுங்க, உங்களோட ஸ்டடியை கண்டினியூ பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். அப்போ உங்களுக்கு என்ன செய்யலாம், இந்த ஸ்டடியால் உங்களுக்கு நிறைய உங்களுக்கு அதுக்குரிய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு அடையலாம் என்ற ஒரு விடயத்தை நான் சொல்லி விடைபெறுகிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.